மின்சார ரயில் என்னை தேடி வர மக்களை வாழ வைக்காம விட மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு சென்னை மாநகராட்சியோட ஒரு நரம்பாவே ஓடுது அப்படின்னு சொல்லலாம். பள்ளிக்கு போகணும், கல்லூரிக்கு போகணும், வேலைக்கு போகணும்னு சொல்லி எப்பவுமே பரபரப்பா இயங்கிட்டு இருக்க மக்களை சரியான நேரத்துக்கு சரியான இடத்துக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு வரப்பிரசாதம். அஞ்சு ரூபாய் இருந்தா போதும் பயணிக்கலாம்னு சொல்ற அளவுக்கு நடுத்தர மக்களுக்கும் சரி அடித்தட்டு மக்களுக்கும் சரி இது கண்டிப்பா ஒரு ரதம் தாங்க. Chennai Central to Arakkonam, Chennai Central to Sullurpeta, Chennai கடற்கரை டு வேளச்சேரி, சென்னை கடற்கரை டு தாம்பரம், சென்னை கடற்கரை டு திருமால்பூர்னு எப்பவுமே பிஸியாவே இயங்கிட்டு இருக்கு இந்த மின்சார ரயிலோட பயணங்கள். இந்த வழித்தடங்கள்ல அறுநூற்றுக்கும் அதிகமான ரயில்கள் இயங்குது. அது மட்டும் இல்ல, ஒரு நாளைக்கு தினமும் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் ரயில் பயணத்தை பயன்படுத்துறாங்க. அண்ட் நம்ம குறிப்பா சொல்லக்கூடிய வேளச்சேரியிலிருந்து கடற்கரை, கடற்கரை டு வேளச்சேரி, இந்த ரெண்டு மார்க்கத்திலுமே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பயணிகள் வரை பயணிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா நிதர்சனமான உண்மையா தான் சொல்லணும். மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மீனவ கிராமம் நகரமா மாற ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய மாற்றத்தை பார்த்திருந்துச்சு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த சென்னை கடற்கரை டு வேளச்சேரி மார்க்கம் இது மிகப்பெரிய வரலாறாவே இருந்ததுங்க. ஏன்னா ஒரு உயரமா கட்டப்பட்ட பாலத்துல ரயில் சேவையை நம்ம கொண்டு வரணும்னு திட்டமிடப்பட்டு இந்தியாவுல உருவாக்கப்பட்ட முதல் பறக்கும் ரயில் சேவையா இது அமைஞ்சிருந்தது. சென்னையில இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து நெரிசலை இன்னும் கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒரு மூணு கட்டங்களா பறக்கும் ரயில் சேவையை நம்ம உருவாக்கணும்னு சொல்லி சென்னை பெருநகர மாநகர குழு ஒரு திட்டத்தை தீட்டியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து இது வெறும் பேப்பர்ல வரையப்பட்ட ஒரு திட்டமாவே இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த திட்டத்திற்கான கட்டமைப்பு பணிகளை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்த கட்டமா இந்த முதற்கட்ட ரயில் சேவை பணியானது எப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருநூற்றி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவுல தான் இந்த பட்ஜெட்டும் உருவாக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கேத்த மாதிரியே பணிகளும் முடிக்கப்பட்டிருந்துச்சுன்னே சொல்லலாம். சென்னை கடற்கரையிலிருந்து மயிலாப்பூர் வரைக்கும் சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு முதற்கட்ட ரயில் சேவை பணியானது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஏழுல இரண்டாம் கட்ட ரயில் சேவை பணிகள் எல்லாமே முடிக்கப்பட்டு மக்களோட பயன்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னே சொல்லணும். அது எந்த மார்க்கம் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது வேளச்சேரி மயிலாப்பூர், அதாவது மயிலாப்பூர்ல இருந்து வேளச்சேரி வரைக்கும் இந்த ரயில் சேவையானது பயன்பாட்டுக்கு வந்துச்சு. இதுக்கு கிட்டத்தட்ட இந்த செலவு அப்படின்னு பார்க்கும் பொழுது எண்ணூற்று எழுபத்தி ஏழு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த இரண்டாம் கட்ட ரயில் சேவை பணிகள் முடிக்கப்பட்டிருந்தாலும் கூட மூன்றாம் கட்ட சேவை இதுதாங்க ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. அதாவது வேளச்சேரி டு பரங்கிமலை இதுதான் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரயில் சேவை அப்படின்னே சொல்லணும். இதோட வேலைகள்லாம் ரெண்டாயிரத்தி எட்டுலயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் கூட அதற்கு அடுத்தபடியா நம்ம புழுதிவாக்கம் ஆதம்பாக்கம் சொல்லுவோம் இல்லையா, அது பக்கத்துல இதற்கான ரயில் வழித்தடங்கள்லாம் அமைக்கப்பட்டுச்சு, சிக்னல் எல்லாமே கூட அமைக்கப்பட்டுச்சு. ஆனாலும் இந்த பணிகள் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மெதுவாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய இந்த தில்லை நகர்ல இருந்து பரங்கிமலை வரைக்கும் ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துக்கு நிலம் கையகப்படுத்துறது தாங்க பிரச்சனை முதற்கட்டமா ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த தூரத்தினால இந்த பணியில தொய்வு ஏற்பட்டு அது பல வருஷமா கிடப்புல போட்டுட்டு இருந்ததே சொல்லணும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலயே இந்த பணியெல்லாம் முடிச்சிடணும்னு நினைச்சிருந்தாலும் கூட இந்த நிலம் கையகப்படுத்துறவங்களுக்கு இந்த ஈட்டு தொகை கொடுக்கறதுல நிறைய பிரச்சனை வந்ததுனால அதுக்கு அடுத்தபடியா இந்த விஷயம் கோர்ட் வரைக்கும் போச்சு. கோர்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதுக்கான ஒரு முடிவும் எட்டப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லணும். இந்த முடிவு எட்டப்பட்டிருந்தாலும் கூட ஒரு வழியா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும் கூடிய சீக்கிரத்துல வந்து இந்த வேளச்சேரி பரங்கிமலை ரயில் மார்க்கத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சப்பதான் மறுபடியும் இன்னொரு பிரச்சனை அங்க கிரியேட் ஆச்சு. அது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு திட்டத்துக்கும் செலவு பண்ண காசை விட இந்த மூன்றாம் திட்டத்துக்கான அவங்க குறிச்சு வச்சிருந்த பணம் மதிப்பீடு இருக்கு இல்லையா, அது அதிகமாச்சு. அது அதிகரிக்க போகும்பொழுதுதான் இந்த பணியில மறுபடியும் தொய்வு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அதுலயும் தீர்வு எட்டப்பட்டுச்சுன்னே சொல்றாங்க. தீர்வு எட்டப்பட்டிருந்து அதுக்கு அடுத்தபடியா தில்லை கங்கா நகர் பகுதியில பெரிய பெரிய தூணெல்லாம் கூட அமைச்சிருந்தாங்க. இந்த தூண்லாம் அமைச்சதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கண்டிப்பா இந்த மூன்றாம் கட்ட ரயில் சேவை பயணம் இது வந்து முடிவுக்கு வந்துடும், முடிவுக்கு வந்து நம்மளும் வந்துட்டு இந்த ரயில் மார்க்கத்தை வந்து மக்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடலாம்னு நினைச்சப்பதான் அங்க இன்னொரு ஒரு விஷயம் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தில்லை கங்கா நகர் பகுதியில இந்த கட்டப்பட்ட பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு. மேம்பாலம் பணிகள் எல்லாமே சீரமைக்கப்பட்டு அடுத்தபடியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா இந்த மூன்றாம் கட்ட ரயில் சேவை பயணம் பயன்பாட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு கடந்த டிசம்பர் மாசமே சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த நாள் வரைக்கும் இன்னும் இந்த ரயில் சேவை வந்து பயன்பாட்டுக்கு வரல. இந்த நிலையில சமீபத்துல அமைச்சர் அன்பரசன் ஒரு கூட்டத்துல பேசியிருக்கும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் ஒரு சில மாதங்கள், அதாவது இன்னும் ரெண்டு மாதங்கள்ல இந்த பணிகள் எல்லாமே முழுசா முடிஞ்சு பயன்பாட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்லியிருக்காரு.
எம்ஆர்டிஎஸ் ஆலந்தூர் வரலையும் வந்துடுச்சு, முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு அந்த ஃபில்லர் கீழே வந்துடுச்சு. இல்லைன்னு சொன்னால் ரெண்டு மாதத்துக்கு முன்னே நம்ம திறந்திருப்போம். இன்னும் ரெண்டு மாதத்தில் அந்த ரயிலையும் ஆலந்தூர், அதாவது மவுண்ட் வரை இயக்க இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேளச்சேரியில இருந்து அரக்கோணம் வரைக்கும் ரயில் இயக்கப்படுற நிலையில இப்ப தாம்பரம் செங்கல்பட்டு போற பயணிகள்லாம் சாலை போக்குவரத்து தான் நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதனால சென்னை கடற்கரை வழியா இயக்கக்கூடிய இந்த ரயில் சேவை இன்னும் கூடிய சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா தாம்பரம் செங்கல்பட்டு வழியா போற பயணிகளுக்கு இது இன்னமும் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப மெட்ரோ பணி நடந்துட்டு இருக்கிறதுனால வேளச்சேரியில இருந்து தாம்பரம் போற பயணிகள் ரொம்பவே சிரமப்படுறாங்க.
அதே வேளையில இப்ப இந்த வேளச்சேரி டு பரங்கிமலை இந்த ரயில் சேவை வந்துச்சு அப்படின்னா சென்னையில ஐடி நிறுவனங்கள் அதிகமா இருக்கக்கூடிய இந்த வேளச்சேரி, பெருங்குடி, திருவான்மியூர் இவங்களுக்கெல்லாம் இந்த கடற்கரை வழியா போற வழித்தடம் ரொம்பவே ஈஸியா இருக்கும்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்ல, இந்த திருவல்லிக்கேணி, திருவான்மியூர் இந்த மாதிரி பகுதிகள்ல இருந்து தாம்பரம் அண்ட் கிளாம்பாக்கம் போறவங்களுக்கு இந்த வழித்தடம் இன்னும் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த வழித்தடத்துக்கு மக்கள் இன்னும் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்றதான் நிதர்சனமான உண்மை. சென்னையில சென்னை போக்குவரத்துல ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த வேளச்சேரி பரங்கிமலை வழித்தடம் தான். இது எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா பயன்பாட்டுக்கு வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ மக்களுக்கு நல்லதுங்கிறதா மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நாமளும் காத்திருப்போம்.